வணக்கம் நண்பா, நான் தான் உங்க RAP பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு செமையான ரேங்க் மேட்ச் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீக்கில் தான் இறங்கியிருந்தோம். பீக்கில் இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து XM8ம் டபுள் பேரலும் கிடச்சிச்சு. ஓ செமடா, வேறு லெவல்ரா, ரெண்டு செம கன்று கிடச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி XM8ல் ட்ராக் பண்ணால் அதில் ஹெட்ஷாட்டே விழுவல. ஓ my God, எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஐயோ ஈஸியான அடி கில்லாச்சு, அதை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அவன் ஏதோ மொக்க கன்று தான் வச்சிருக்கான், அழுத்தி பிடிக்கிற கன்று. என்கிட்ட டபுள் பேரல் இருந்தால் அவனுக்கு அவன் மேலே ரெண்டு அடி பட்டிருந்தா அவன் செத்துருப்பான். பார்த்தா அவன் மேலே படவே இல்லை. அப்படியே ரெண்டு அடியும் வால்லே விழுந்துச்சு அவன் நவுந்து பண்ணால. அவன் பார்த்தீங்கன்னா அந்த எஜ்ஜில் வச்சுக்கிட்டு என்ன பிரித்து மேய்ஞ்சிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து வாழை போட்டு ஓடி வந்துட்டேன், பதுக்கிட்டேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரணும்னு நினச்சேன், ரெண்டு கிலுமே வரல. எனக்கு ரொம்ப மன வருத்தமாக போயிடுச்சு. அப்புறம் நானும் குதிச்சு குதிச்சு பார்ப்பேன், ஏதாச்சும் கில்லு கில்லு கிடைக்குமா எனக்கு. இறங்கும் போதே அவங்க ரெண்டு பேர் பார்த்தோன்னே எனக்கு கன்னெல்லாம் கிடச்சோன்னே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சூப்பராக டபுள் பேரில் ரெண்டு புல்லட்டு பட்டாலே செத்துருவாங்க, எவன்ட்டையும் வெஸ்ட் இருக்காது, நம்ம ஈஸியாக அந்த ரெண்டு ரெண்டு கில்லு எடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பேன். கிடைக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அதில் ஒருத்தன் இந்த சைடு ரைட் சைடு எனிமி இருந்தான். அதை பார்த்துட்டு அங்கே நின்றுட்டு இருந்தான். அடித்தேன். ஆனால் அவன் மேலே அடிப்படவே இல்லை. அவன் ரெண்டு மூணு அடி தான் பட்டுச்சு. ஆனால் அவன் டவுன் ஆகலை. அவன் இங்கே போய் நிற்பான். அவன் பார்த்தா இங்கேருந்து ஒருத்தன் ஒடியாருவான். சரி எவனோ ஒருத்தன், நமக்கு எவனாக இருந்தால் என்ன, போட்டு அடித்து பொழக்கணும், அதான் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு தலையிலே ஹெட்ஷாட் விழுந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா போச்னாக் போகாமல் டேரெக்டாக இங்கே வந்துட்டேன், ஃபேக்ட்ரி வந்துட்டேன். ஃபேக்ட்ரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு கன்னே இல்லைங்க. நானும் கன்னெல்லாம் இருக்குன்னு நினச்சிட்டு போனேன். பார்த்தா அவன்கிட்ட கன்னே இல்லை. இப்போ பொட்டி பொறுக்கும் போது தான் தெரியும், ஓ கன்று இல்லாமல் தான் நீ இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வந்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் யுசியை மட்டும் வச்சு நம்மள்ட்ட விளையாட்டு காட்டியிருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் சரி கிளாக் டவர் போகலான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இறங்கிட்டு இருக்கான். அவனை பார்த்துட்டேன். பார்த்துட்டு சரி அவனை துரத்துவோம், நமக்கு வாய்த்த அடிமை இவன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போயிட்டு இருந்தேன். எனக்கு இந்த கில்ல பார்த்தோன்னே ஒரு குதூகலமாக போயிடுச்சு. இவன் எனக்கு தெரிஞ்சு இவன் என்னை பார்த்துருக்கவே மாட்டான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். பின்னாடியால் போய் அந்த கேரக்டரை போட்டேன். ஃபஸ்ட்டு எவனும் இல்லைன்னு நினச்சிட்டேன். அப்புறம் அந்த கேரக்டரில் மாட்டிக்கிட்டான். அப்புறம் இதை போட்டு விட்டு எஜ்ஜு கண்ணு கிண்ணு விட்டு நம்மளை அடிச்சு அடிச்சு பொழந்துட போகிறான்னு சொல்லிட்டு இதை போட்டு விட்டு அப்படியே பின்னாடி போய் ஸ்கேரில் ட்ராக் பண்ணேன். சரியான ஒரு ஹெட்ஷாட் அதுலேயும். சரி இங்கேயும் முடிச்சாச்சு, அடுத்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போச்சுனாக்கில் நான் கிளாக் டவர்லாம் சுற்றிட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டேன். கிளாக் டவரில் பார்த்தா இன்னும் போச்சுனாக்கில் எனிமி இருக்கான். இன்னுமே அங்கேயே நின்றுட்டு இருக்கான். ஏன்னா அங்கே ட்ரபிள் ஜோன்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் இன்னுமே அங்கேயே நின்றுட்டு கில் எடுத்துட்டு இருந்தாங்க. நான் மட்டும் கரெக்டாக போய் நான் என்ன பண்ணிட்டேன் இந்த மேட்ச்சு, சரி இவங்க தான் போயிட்டாங்களே நமக்கு கில்லு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக இங்கே வந்துட்டேன். டேரெக்டாக ஃபேக்ட்ரி கிளாக் டவர் போனனால அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தன் தான் கிடச்சான், நமக்கு தான் கில்லே கிடைக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பீக்லேருந்து இறங்கி கிளாக் டவர் போனாங்க. உடனே உடனே அங்கே அப்பையிலேருந்து இங்கேயே தான் இருக்காங்க. ஜோனை பாருங்கள், செகண்ட் ஜோனே முடிய போகுது. அவ்வளோ நேரம் இருந்து கில் அடிச்சிட்டு இருக்காங்க. ட்ரபிள் ஜோன் போட்டனால ரிவே ரிவே வந்துட்டு இருக்காங்க. எனிமி ஜாலியாக அடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
எனக்கு தான் அங்கே போர் அடிச்சிச்சு, தேடி தேடி வந்துட்டு இங்கே ஒருத்தர் இறங்கினா பார்த்துட்டேன். கீழே இறங்குவான்னு பார்த்தா மேலே இறங்கிட்டான். விட மாட்டேன்டா அவனை. கேரக்டர் போட்டிருந்தானா அவன் எங்கே வரான்னு நான் பார்த்துட்டே இருந்தேன். அவன் என்னை எதிர்பார்க்கவே இல்லை நான் கரெக்டாக இங்கே வருவான்னு சொல்லிட்டு அவன் வந்து நின்று பார்க்கலாம்னு நினச்சான். ஆனால் அவனால் பார்க்கறதுக்குள்ளே நான் போட்டு தள்ளிட்டேன். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இந்த மேட்ச் ஒழுங்காக போன மேட்ச் மாதிரி கம்யூனிகேட்டே பண்ண முடியல டீம் கூட. ஏன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு கால் வந்துகிட்டே இருந்துச்சு, ரெண்டு முக்கியமான கால் வந்துச்சு. அதனால் டீம்மேட் கூட அவ்வளோவா பேசிட்டு விளாட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசிட்டு விளாட வந்துச்சு. அப்போ பார்த்தா இங்கே போயிட்டுருக்கேன், பார்த்தா இங்கே ட்ராப் லோட் பண்ணிட்டு இருப்பான். அவன் எனக்கு வியூ இருக்க மாட்டான்னு நினச்சேன், பார்த்தா அவன் வியூவில் தான் இருந்திருக்கான். ஈஸியாக தலையில அடித்து அவனை போட்டு விட்டாச்சு. சரி அந்த ட்ராப்பை நம்ம லோட் பண்ணி பார்ப்போம்னு பார்க்கலான்னு போனோம். கொஞ்சம் லூட் எடுத்தேன். ஆனால் ட்ராப் லோட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணல, கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 பேர் இந்த காரில் போயிட்டு இருந்தோம், இந்த ப்ளூ காரில். அப்புறம் பார்த்தா ஒருத்தன் என்ன நம்மளால் டவுன் பண்ணிட்டான். ஆனால் அவன் வந்து அங்கே அவரை டவுன் பண்ணும்போது நான் இவனை டவுன் பண்ணிட்டேன் தலையில அடிச்சு. சரியான ஹெட்ஷாட் ஸ்கேரில். சரி இவனை தான் முடிச்சாச்சு, அவருக்கு ட்ரீட்மெண்ட் அடிச்சுட்டு அடுத்தடுத்து கிளம்புவோம். இன்னொருத்தர் இருந்தாங்க மேலே இருந்தாங்க எனிமி. சரி அவனையாவது போய் அடிப்போம், அவனையும் போய் அடிப்போம், இவங்களுக்கெல்லாம் கில்லே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் போயிட்டு இருந்தேன். பார்த்தா அப்போ ட்விஸ்ட்டை பாருங்கள், எனக்கு அந்த இடத்துல கில்லு நான் மிஸ் பண்ணிடுவேன் தேவையில்லாமல். இங்கே பாருங்கள், இப்போ போகிறேன்னா போய் விக்கி ப்ரோ அடிக்கிறாரு. நான் இந்த இடத்துல அடிக்க முடியல, இன்னொரு இடத்துல இருக்குது. இப்போ வருவான் பாருங்கள், வெளில வருவான். இப்போ நான் நினச்சா ஹெட்ஷாட் விழுந்திருக்கும். ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன். நான் நினச்சா அடிச்சிருந்துருக்கலாம், இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், டபுள் பேரில் எனக்கு உழுவவே இல்லைங்க. அந்த அடி, அந்த 2 அடி விழுந்துச்சுன்னா அவன் செத்து இருந்திருப்பான் கண்டிப்பாக. நம்ம ஆளுங்க போட்டு போயிட்டாங்க. அந்த அடி மட்டும் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிடச்சிருக்கோம் அந்த கில்லு. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம நேரங்க அந்த மாதிரி போயிட்டுருக்கு டபுள் பேரல். ஆனால் நல்லா தான் அடிக்கும், நான் ஒழுங்காக அடிக்கல டபுள் பேரல். ஏன்னா அதெல்லாம் ஒழுங்காக யூஸ் பண்ணால் தானே, எப்பயாவது யூஸ் பண்ணால் அப்படி தான் அடிக்கும். இப்போ வந்து பைக்கில் வரான் பாருங்க, நான் அவனும் தலையில் அடிச்சலான்னு பார்ப்பேன், நவுந்தேன், ஆனாலும் இடிச்சிடுச்சு. சரி அவன் ரிவே பண்ண போகிறான்னு சொல்லிட்டு அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, அவர் உள்ளே போவார், நான் என்ன பண்ணுவேன், சரி உள்ளே போவேன்னா கேரக்டர்னு வரவே இல்லை, இல்லைன்னா போட்டிருப்பேன். சரி வெளியில் போவோம், அவன் ரிவே பண்ண போவான்னு நினச்சேன். நான் இது மேலே ஏறி நின்று பார்ப்போம் அப்படின்னு நினச்சி கேரக்டர் போட்டேன். வந்தோடனே அந்த சைடு தான் இருந்தான். இந்த பாருங்க வந்துட்டு இருக்கானா. நான் டபுள் பேரில் எடுத்துட்டு ஒரு அடி தான் பட்டுச்சு, இன்னொரு அடி படலை. இன்னொரு அடி பட்டுருந்துச்சுன்னா அவன் செத்துருப்பான் போல. அங்கே பார்த்தீங்களா, அவர் திருப்பி அடிச்சு என்னது ஓசிக்கில் போட்டாருங்க. எனக்கு செம கடுப்பாயிடுச்சு. ப்ரோ எத்தனை கிலோ ப்ரோ எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடுப்பாயிடுச்சு. அப்புறம் திருப்பி கீழே போவோம் பாருங்க. இப்போ இங்கே எவனுமே இல்லைன்னு சொல்லிட்டு பீமா சக்தி போவோம். எவனுமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் நானும் இங்கே இருங்க, இங்கே ஒருத்தர் இருக்கான், அந்த மரத்து பின்னாடி இருக்கான், நான் கவனிக்கவே இல்லை. மரத்தோட மரமாக கலரையே அப்படியே ஒட்டியிருக்கான். இல்லைனா கூட பார்த்து இருந்திருக்கலாம். அவனை பாருங்களேன், அவன் கலரை பாருங்க. அவன் டவுன் ஆனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ அது எனிமியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த சைடு பார்த்துட்டு தான் வந்தேன், என்னடா அது அடி விழுதுன்னு பார்த்தா அங்கே பாருங்க, அவன் வந்து மரத்தோட மரமாக அப்படியே ஒன்றிட்டான். அதனால் நம்மளால் நமக்கு கண்ணும் தெரில ஒன்றும் தெரில, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு நிலமை. சரி பீமா சக்தி போவோம், இங்கே எவனும் கிடைக்கல, இவங்களுக்கு முன்னாடி போனால் தான் நமக்கு கில்லு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போயிட்டுருக்கேன். இங்கே ஒருத்தன் ஏறி வரான் பார்த்தீங்களா, அவனை பார்த்துட்டேன். சரி நம்ம மண்டையில் அடிச்சிட போகிறான்னு சொல்லிட்டு அவன் ஆள் போட்டால் அவன் என்னை பார்க்கவே இல்லை போல. இப்போ இங்கே ஹெட்ஷாட்லாம் அடிச்சு பாடி டேமேஜ்லாம் விழுந்துச்சு, ஒரு 150க்கு மேலே விழுந்துருக்கும் டேமேஜ். அதை அவர் அடிச்சது கூட பிரச்சனை இல்லை, அதான் ஒரு அவரை வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுறாரு பாருங்க. இந்த கில்லு ஒரே அடி தாண்டா அடித்தேன், ஒரே அடி தாண்டா அடிச்சேன்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுறாரு. அதை நினச்சா தான் நமக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கில்லு எடுத்தது கூட பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் சொல்கிறது தான் இன்னும் நமக்கு வருத்தப்பட வைக்குது. ஒரு அடி நம்ம அடிச்சிருக்க கூடாதா அப்படின்னு தோண வைக்குது. இங்கே பாருங்க, ஒருத்தன் இறங்கிட்டு இருக்கான். ஒருத்தன் இறங்கும் போது நான் அடிக்கலான்னு பார்ப்பேன், என்கிட்ட ஹெல்த் இல்லை, இல்லைன்னா நான் மெடிக்கெட் போடாமலே ஓடிட்டு இருந்தேன் கில் எடுக்கிறதுக்காக, இல்லைன்னா நான் ரஷ் பண்ணி போயிருப்பேன். இங்கே பார்த்தீங்களா, அவர் ரெண்டு பேரும் அடிக்க விட்டு நான் பின்னாலேருந்து ஈஸியாக ஓசிக்கில் எடுத்திருப்பேன். அப்புறம் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஜோன்லேருந்து ஓடியாந்துட்டு இருக்காங்க. சரி நானும் ஒன்றும் டேமேஜ் பண்ணி பார்ப்பேன், அவனை அடிக்கலாம் அடிக்கலான்னு பார்ப்பேன், ஆனால் அவன் ஓடி போயிடுவான். சரி இங்கே ஒருத்தன் திருப்பி இன்னொருத்தன் அவன் டீம்மேட் ஒருத்தன் மேலே வந்துடுவான் பாருங்க. நான் பார்த்தீங்களா மெடிக்கிட்டே போடாமல் அந்த கில்லு தான் முக்கியம்ட்டு ஓடிட்டு இருக்கேன். சரி மேலே வந்துடுவான். மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வால் பின்னாடி நிற்கிறான். ஏறுறா கல் மேலே ஏறுறா, நான் அடிக்கணும்டா உன்னை அப்படின்னு நினச்சேன். இங்கே பாருங்க, இங்கே கரெக்டாக வால் போட்டான். நான் ஒரு அடி அடிச்சா கூட செத்துருப்பான் போல. இங்கே பாருங்க, கரெக்டாக நான் வரும்போது பின்னாலேருந்து அவங்க அவனை முடிச்சுட்டு வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இந்த இடத்துல மேட்ச் முடிஞ்சுன்னு சொல்லி வாழெல்லாம் போட்டு அங்கே பாருங்க ஒருத்தர் எமௌண்ட்லாம் போட்டுட்டு இருக்காரு. அவரை நம்பிட்டு சரி எமௌண்ட்லாம் போடுறாரு, மேட்ச் முடிஞ்சிச்சுன்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். என்ன ப்ரோ அப்புறம் தான் பார்த்தா இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, மேட்ச் முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் தெரியுது. ஒரே சிரிப்பாக இருந்துச்சு டீம்மேட்டு. அப்புறம் பார்த்தா மேலேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு நான் எங்கே இருக்கான்னு எனிமே ஒழுங்காக ஸ்பாட் பண்ணவே முடியல. சரின்னு சொல்லிட்டு அந்த இதில் தான் அந்த டவருக்கு பின்னாடி தான் இருந்தான். சரி நான் அவன் அடிக்கிறான்னு சொல்லிட்டு பதட்டத்தில் கொஞ்சம் மேலே வச்சு போட்டுவிட்டேன் லான்ச் பேடை. அவன் பார்த்தா அதுக்குள்ளே அவங்க கொன்னே போட்டாங்க அவனை. நான் கொஞ்சம் மட்டும் தான் என் கதை காலியாக இருக்கும் அந்த இதில் ஜோன்லேயே, அவுட் ஆஃப் ஜோன்லேயே. ஏன்னா பவர் ஜோனா கொஞ்சம் வெளில போனாலும் நம்மளை முடிச்சு கட்டிடும். அப்புறம் பார்த்தா சரி இன்னும் ஒருத்தன் எங்கே ப்ரோ இருக்கான் ப்ரோ, தேடுங்க ப்ரோ அவனை. நானும் கேரக்டர்லாம் போட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்களேன். சரி இந்த ரிவே ஆகி வந்து அது மேலெலாம் இறங்கியிருக்கானான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே பாருங்க, அவன் வந்து ரெண்டு பேருக்கும் ஒன் டேப் வச்சிருவான். அவங்க பயந்துருவாங்க, ப்ரோ என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு. எனக்கு பாருங்க, எனக்கும் ஹெல்த்தே இல்லை. அவர் அடிச்சிட்டு இருப்பாரு, நான் இங்கேருந்து தட்டி ஓசிக்கில் போட்டு போயிடுவேன். இல்லைன்னா அவரே அடிச்சிருப்பாரு. கண்டிப்பாக அவருக்குலாம் ஹெல்த் நல்லா தான் இருந்துச்சு. நான் ஓசிக்கில் போட்டனால எனக்கு 8 கில்லாத வந்துச்சு, இல்லைன்னா அதுவும் வந்திருக்காது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் கைஸ். Bye guys, bye.